வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astro Arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். ஜோதிட கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா எந்த விதத்திலையும் மூட நம்பிக்கைகள் போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து ஒளி தத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, எப்படி அந்த கர்மா வந்து நம்மளுடைய ஜாதகத்தில் செயல்பட்டு நல்லது கெட்டதாக நம்மளோட வாழ்க்கை நடக்குதுங்கிறத துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோல kanni ராசிக்காரர்களுக்கு, நேயர்களுக்கு, அன்பர்களுக்கு எத்தகைய ஒரு ஒரு நட்பலன்களை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி நடக்கக்கூடிய புத்தாண்டுலேருந்து அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு வருட பன்னெண்டு மாதங்கள் இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட வீடியோ சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடித்த வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா kanni ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி வந்து குரு வந்து எட்டாம் இடத்தில் அஷ்டமத்தில் இருந்த குரு ஒன்பதாம் இடங்கிற பாக்கியஸ்தானத்தில் வந்து வந்து ராசியை பார்க்க போகிறார். முயற்சி ஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது மூன்றாம் இடத்தை பார்க்க போகிறார். பூர்வ புண்ணியம் குழந்தைகள் பாவம் என்று சொல்லப்படுகிற ஐந்தாம் பாவத்தை பார்க்க போகிறார். இது வரைக்கும் மிகவும் சுமாராக கிணத்தில் போட்ட கல்லு மாதிரி இருந்த சில விஷயங்கள்லாம் வேகமாக செயல்பட்டு எடுத்து உத்வேகம் பெற்று ஒரு உருவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக மே ஒன்னாம் தேதியிலிருந்து இருக்க போகிறதுங்க. அதே சமயத்தில் ராகு ஏழாம் இடத்திலும் கேது ராசிக்குள்ளும் ஆறாம் இடத்தில் சனி இருப்பதும் ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ கேதுவை வந்து குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய மனம் புத்துணர்ச்சி அடைகிறது, குழப்பங்கள் நீ நீங்குகிறது. எப்படி நம்ம செயல்பட போறோம், போன ஒரு வருஷமாக செ நாம செஞ்ச முயற்சிகள்லாம் எப்படி வந்து உருவெடுக்க போகிறதுங்கிற விஷயத்துக்கு ஒரு கிளாரிட்டியும் நடைமுறையிலையும் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக கண்டிப்பாக மே ஒன்னாம் தேதியிலிருந்து உண்டுங்க. செயல் விஷயத்துக்குள்ள வந்துட போறோம், எக்ஸிகியூஷன் மோடுக்குள்ள வந்துட போறோம். காற்றிலேயே மாளிகை கட்டாமல் நடைமுறை வாழ்க்கையில என்ன செய்யணுமோ அது இறங்கி செய்யக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இந்த தமிழ் புத்தாண்டு kanni ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதனால் ஒரு தொடர்பு, புதிய தொடர்பு, ஒரு அந்நிய தொடர்பு, நம்மளுடைய சர்க்கிள் இல்லாமல் ஒரு அவுட்டர் சர்க்கிள்ல இருந்து ஒருத்தரை வந்து அவர் மூலமாக சில விஷயங்கள் செய்யறது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக பிஸ்னஸ் பீப்புளுக்கெல்லாம் கொடுக்கும். இதே பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொலீக்ஸு, கஸ்டமர்ஸ் விஷயத்துல பார்த்தீங்கன்னா சில ஒரு புதிய தொடர்புகள் வரும். புதுசான சில பேர்த்தோட பழகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக kanni ராசிக்காரர்களுக்கு உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விரயங்களும் வீண் டிராவலிங்கும் இது மாதிரி கொடுத்துட்டு இருந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சற்று குறைந்து மனம் புத்துணர்ச்சி பெற்று விரயங்கள் குறைந்து ஆதாயம் பெறக்கூடிய ஒரு காலமாக பேஷனேட்டாக நம்ம செயல்படக்கூடிய நேரமாகவும், கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கோ ஒரு ஒரு மாதிரியான மன உளைச்சல் ஆகிறதுக்கோ டைம் இல்லை, இருக்கிற வேலையை செய்யறதுக்கே அருமையான ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. நம்ம இந்த தயக்கங்கள் இல்லாமல் உத்வேகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு வந்து ராசியை பார்ப்பதனால் கொடுக்குதுங்க. இது வரைக்கும் இருந்த கன்ஃபியூஷன், இது வரைக்கும் இருந்த எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கி படிப்படியாக நல்லா வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு ஒரு இது வரைக்கும் இருந்த ஒரு மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல உத்வேகமாக படித்து கரெக்டான அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய ஃபைனல் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், அவங்களோட பொட்டென்ஷியல் என்னவோ அதை ரீச் பண்ணக்கூடிய அளவுக்கு நன்றாக படித்து எந்த விதத்திலையும் சோர்வடையாமல், எந்த விதத்திலையும் ஒரு மாதிரியான ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் போய் பயமாயி இல்லாமல் கான்ஃபிடண்டாக செயல்படக்கூடிய அமைப்புக்கு வந்து மே மே ஒன்றாம் தேதியிலிருந்து kanni rasiக்காரர்களுக்கு உண்டு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அவங்களுக்கு பண்ண ஒரு வேலைக்கு எந்த விதத்திலையும் ஒரு ரெகனேஷன் இல்லை, வேலையிலேயே செஞ்சுட்டு இருக்காங்க, எந்த ஒரு உத்வேகமும் இல்லைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு சுப விஷயங்களால அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு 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 ரிலாக்ஸான ஒரு டைம் கொடுக்கக்கூடிய அமைப்பும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மே ஒன்னாம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி ராசியை பார்ப்பதனாலும் ராசி அதுக்குள்ளே இருந்து கேது மனக்குழப்பத்தையும் பிரச்சனையும் டிப்ரெஷனையும் ஒரு மாதிரியான இது நடக்குமா நடக்காதா, நம்மளால ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதா, நம்ம போன வருஷம் செய்த முயற்சிகள் திருவினை ஆக்குமா அல்லது வீண் விரயங்களா ஆகுமாங்கிற எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக kanni rasiக்காரர்களுக்கு உண்டு. அதே சமயத்துல ஆறாம் இடத்தில் சனி இருந்து கடனை குறைத்து கடனால பெரிய பாதிப்பு இல்லாமல் எதிரிகளை வந்து பெரிய நடமாட்டம் இல்லாமல் நாம ஓரளவுக்கு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக கொடுக்கிறது. சில பேர்த்துக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாலினத்தின் மேலே ஒரு அந்நியர் மேலே ஒரு ஈர்ப்பாய் ஒரு பழக்கங்கள் ஆகக்கூடிய அமைப்பு உண்டு. அதே பிற்காலத்தில் வந்து ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாகவோ ஒரு வாழ்க்கை துணைவையோ ஆகக்கூடிய அமைப்பு உண்டுங்க. புதிய தொடர்பு வர மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன என்னங்கிறது பார்த்து நீங்கள் ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போய்க்கிறது நல்லது. ஏன்னா ராகு ஏழாம் இடத்துல எந்த விதத்தையும் சுப பார்வை இல்லாமல் இருக்கிறார். அது ஒண்ணுதான் kanni rasiக்காரர்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். பொதுவாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு தமிழ் புத்தாண்டு கம்பேர் பண்றப்ப இந்த ஒரு தமிழ் புத்தாண்டு பார்த்தீங்கன்னா kanni rasiக்காரர்களுக்கு எல்லா விஷயத்திலும் மன ரீதியான விஷயத்திலையும் முயற்சி விஷயத்திலையும் ஒரு லக் என்று சொல்லப்படுகிற அதிர்ஷ்ட விஷயத்திலையும் நல்லாவே கை எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடந்து ஒரு வேகமாக செயல்கள் நடந்து ஒரு உத்வேகமான ஒரு நம்மளுடைய செயல்திறனை காட்டக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு kanni rasiக்காரர்களுக்கு இருக்க போகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.